Hi, I am ROCKY Rocky. ஒருத்தன் எப்படி அவனுடைய எண்ணத்தில் நினைக்கிறானோ அவன் அதே மாதிரி மாறுறான். இது ஒரு மாபெரும் உண்மை. நான் பலத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பலசாலி. நான் தளர்ந்து போய் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உண்மையாகவே தளர்ந்து போயிடுவீங்க. நான் ஒரு முட்டாள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் முட்டாளாக மாறுவீங்க. நான் ஒரு மகான் அப்படின்னு நீங்கள் நினச்சா மகானாக மாறுவீங்க. நான் ஒரு கடவுள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடவுளாக மாறுவீங்க. ஸோ எண்ணம் தான் ஒரு மனிதனை சீரமைக்குது, வடிவமைக்குது. ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்குள்ள எண்ணத்தால் ஒரு உலகத்தை வந்து உருவாக்குறான். அவனுக்குன்னு அவனுடைய எண்ணங்கள் வந்து ஒரு உலகத்தை அவனுக்குள்ளே உருவாக்குது. அதில் தான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிறான். அந்த கற்பனைகள் வந்து அவனுக்கு அற்புதமான பல நிகழ்வுகளை நிகழ்த்துது. இப்போ எண்ணத்தோட ஆற்றல் அப்படின்றது நீங்கள் அளக்கவே முடியாது. அது வந்து அபரிவிதமானது. அந்த ஆற்றலை வந்து நீங்கள் வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. அவ்வளோ சக்தி கொண்டது இந்த எண்ணத்தோட ஆற்றல் அப்படின்றது. எண்ணம் ஒரு திடப்பொருள். உங்களுடைய நிகழ்காலம் எப்படி அமையுதுன்னா உங்களுடைய கடந்த கால எண்ணங்களை பொறுத்து தான் நிகழ்காலம் அமையுது. உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமையுதுன்னா நிகழ்கால எண்ணங்களை பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் அமையுது. நீங்கள் நேர்மறையான முறையில் நீங்கள் எண்ணங்களை நினச்சிருந்தா உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயலும் நேர்மறையான முறையில் அமையும். ஏன்னா உங்களுடைய பேச்சும் செயலும் அப்படின்றது எண்ணத்தை பொறுத்து தான் அமையுது. மேலை நாட்டு உளவியல் நிபுணர்களும் மனோ தத்துவ விஞ்ஞானிகளும் கூட இந்த எண்ணங்களோட தூய்மை பற்றி ரொம்ப வலியுறுத்தி பேசுகிறாங்க. இப்போ எண்ணங்கள் பற்றின ஒரு அறிவியல் இருக்குது இல்லையா, அதுதான் உன்னதமான விஞ்ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் நேர்மறையான எண்ணத்தை அவங்ககிட்ட வளர்த்துக்கிட்டு அனைத்து விதமான வீணான பயனற்ற இந்த உலகில் எண்ணங்களை அவங்ககிட்டருந்து விரட்டணும். தீய எண்ணங்களை அவன் வரவேற்றான்னு வச்சுக்கோங்க, அவன் அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் மாபெரும் தீங்கிழைக்கிறான் அப்படின்னு தான் அது பொருள். அவன் அந்த எண்ணத்தால் இந்த உலகத்தையும் மாசுபடுத்துகிறான், அவனையே அவன் மாசுபடுத்திக்கிறான். அவனுடைய எண்ணம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுடைய மனசில் கூட அது போய் புகுந்துக்கும். அப்படி புகுந்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையும் சீரழிக்கும், இவனுடைய வாழ்க்கையும் சீரழிக்கும். ஏன்னா எண்ணம் அப்படின்றது மின்னல் வேகத்தில் பயணம் செய்யக்கூடியது. அது மின்னல் வேகத்தில் போய் மற்ற மனிதர்களை தாக்கும். ஸோ அதனால் உங்ககிட்ட தீய எண்ணங்களை எப்போவுமே உங்களுடைய மனசில் எழவே விடக்கூடாது. நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து இந்த உலகில் இருக்க சுற்றுற தீமையான எண்ணங்களை உங்ககிட்ட இருந்து விரட்டணும். அப்படி விரட்டினா தான் உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் நீங்கள் யார் மேலே வந்து அதை செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, அது யாருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள டைரெக்டாக போய் தாக்கும். அனைத்து வகையான வியாதிகளுக்கும் காரணம் நீங்கள் நினைக்கிற தீமையான எண்ணங்கள் தான்.
எல்லா வியாதிகளும் முதல்ல ஒரு அசுத்தமான எண்ணத்தில் தான் தொடங்குது. இப்போ நல்ல எண்ணங்கள், உயர்ந்த எண்ணங்கள், தெய்வீக எண்ணங்களை வச்சுருக்கிற ஒருத்தன் தனக்கும் இந்த உலகத்துக்கும் நல்லது செய்கிறான். தொலைவில் இருக்கிற அவனுடைய நண்பர்களுக்கும் அவனுடைய உறவினர்களுக்கும் அவனால் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் அமைதியையும் அவனால் அளிக்க முடியும். ஏன்னா அந்த எண்ணங்கள் வந்து நீங்கள் யாரை நினச்சி யார்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எண்ணம் அவங்கள நோக்கி அது ட்ராவல் பண்ணும், போய் அவங்கள நோக்கி சேரும். நீங்கள் கெட்ட எண்ணங்களை நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கெட்ட எண்ணங்கள் அவங்கள போய் தாக்கும். நீங்கள் நல்ல எண்ணங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா நல்ல எண்ணங்கள் அவங்கக்கிட்ட போய் சேரும். ஸோ உங்களை சுற்றி வந்து இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணுறதும் நீங்கள் தீமை பண்ணுறதும் உங்களுடைய எண்ணங்கள் மூலமாகவே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் உங்கள் மனசில் கெட்ட எண்ணங்கள் அப்படின்ற அந்த தீய எண்ணங்கள் எழவே கூடாது, எழறதுக்கு நீங்கள் அனுமதிக்கவே கூடாது. உங்களுடைய எண்ணங்களில் உயர்ந்த மேன்மையான நோக்கங்களும் குறிக்கோளும் குடிக்கொண்டிருக்கும் போது உங்கள் எண்ணங்கள் அசுத்தமாகாது, அசுத்த எண்ணங்கள் உருவாகாது. ஸோ நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் நினைக்கணும். நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணணும். அந்த நேர்மறையான எண்ணங்களை உருவாக்குறதுக்கு பயிற்சி பண்ணணும். இந்த உலக சூழல் உங்களை நேர்மறையாக சிந்திக்க விடாது. ஏன்னா இன்றைய சமூக சூழல் அப்படி தான் இருக்குது. குடி, மது, மாது, சூது, நீங்கள் எங்கே பார்த்தாலும் உங்கள் கண்ணில் வந்து அசுத்தமான செயல்பாடுகள், அசுத்தமான சொற்கள், அசுத்தமான காட்சிகள் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் நேர்மறையாக நினைக்கிறது அப்படின்றது இன்றைய உலகில் ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி உங்களை நீங்களே பழக்கணும். நேர்மறையாக நினைக்கிறதுக்கு உங்களை நீங்களே பழக்கணும். எண்ண வளர்ச்சியோட ஆரம்பத்தில் தூய எண்ணங்களுக்கும் அசுத்த எண்ணங்களுக்கும் நடுவில் பெரிய சண்டையே நடக்கும். அந்த மனம் அப்படின்ற தொழிற்சாலையில் இந்த அசுத்த எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் வரத்துக்கு முயற்சிக்கும். அது உங்ககிட்ட பேசும். டே மனுஷா, நீ எனக்கு ஆரம்பத்தில் உங்ககிட்ட இடம் கொடுத்த, நீ ரொம்ப அன்பாக என்னை வரவேற்ற, உங்ககிட்ட இருக்கிற இந்த காமம் அதிகமாக இருக்கிற இந்த மனசில் எனக்கு இருக்கிறதுக்கு சகல உரிமையும் இருக்குது. நீ ஏன் என்கிட்ட கொடூரமாக நடந்துக்கிற? ஹோட்டலுக்கு, உணவு விடுதிக்கு, சினிமாவுக்கு, தேட்டருக்கு, நடன அரங்குக்கு, ஒயின் கடைக்கு, இதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனது நான் தானே? இதுக்கெல்லாம் போகிறதுக்கு உனக்கு ஊக்கம் கொடுத்தது நான் தானே? என் மூலமாக தானே உனக்கு பல்வேறு சுகங்கள் வந்து கிடச்சிச்சு. இப்போ ஏன் நன்றி கெட்ட முறையில் நீ என்கிட்ட இப்படி நடந்துக்கிற? நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட வரதான் செய்வேன். நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. நீ பழைய பழக்கங்களில் ரொம்ப பலவீனமாயிட்ட, அதனால் என்னை தடுக்கவே முடியாது. நீ என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, நான் உங்ககிட்ட வந்துட்டே தான் இருப்பேன் அப்படின்னு இந்த மனசில் கெட்ட எண்ணங்கள் உங்ககிட்ட வரத்துக்கு அடம் பிடிக்கும், கெஞ்சும், போராடும், சண்டை பிடிக்கும். ஆனால் அதை விட்டுறவே நீங்கள் கூடாது. போக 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 நீங்கள் வந்து உறுதியாக இருக்கும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த ரஜோகுணமும் தமோ குணமும் வலிமை இழந்து சத்துவகுணத்தோட ஆற்றல் அதிகரிக்கும் போது உங்களுடைய நேர்மறையான எண்ணம் அப்படின்றது ஜெயிச்சிடும். ஸோ இங்கே உங்களுடைய மனசு கெட்ட எண்ணங்களை உள்ளே கொண்டு வரத்துக்கு எவ்வளவு கெஞ்சினாலும், எவ்வளவு போராடினாலும், எவ்வளவு சண்டை பிடிச்சாலும் உங்களுடைய சத்துவகுணம் அப்படின்றது அதை வந்து ஜெயிக்கும். அதை உள்ளவே அனுமதிக்கவே அனுமதிக்காது. ஆனால் இதுக்கு உங்களுடைய மனம் வந்து என்னென்னமோ வேஷம் போடும், என்னென்னமோ ஆக்டிங் கொடுக்கும், என்னென்னமோ வசனம் பேசும். உங்களை எப்படியாவது பழையபடிக்கு அந்த பழைய கெட்ட வழக்கங்களில், பழைய கெட்ட எண்ணங்களில், பழைய அந்த அழுக்கில் உங்களை தள்ளிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணும். அதை நீங்கள் விட்டுறவே கூடாது. உங்களுடைய சத்துவ குணத்தால் அதை வெல்லணும். நீங்கள் ரொம்ப பொறுமையாக அதை கவனித்து, அது வரக்குள்ளே நீங்கள் கவனிக்கணும், அந்த எண்ணத்தை கவனிக்கணும். எங்கெங்கே நம்மளை கூப்பிடுது, இதுக்கு முன்னே எங்கெங்கே அது கூட்டிகிட்டு போச்சு, அதனால் உங்களுக்கு என்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சு, அதனால் நான் துன்பப்பட்டனா, துயரப்பட்டனா, இல்லை சந்தோஷப்பட்டனா, இல்லை சந்தோஷத்தில் துள்ளி குதித்து மகிழ்ச்சி அடைஞ்சினா அப்படின்றத நீங்கள் ஒவ்வொன்றும் ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சு ஒவ்வொன்றும் டெலீட் பண்ணிகிட்டே வரணும். இல்லை இது இப்படி, இதனால் இது வந்துச்சு, இது வேணாம், இதனால் இது வந்துச்சு, இது நல்லது, இது வேணும் அப்படின்னு நீங்கள் பகுத்து ஆய்வு செஞ்சு அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் உங்ககிட்ட இருந்து ஒதுக்கணும். இதுக்கு நேர்மறையான எண்ணங்கள் அப்படின்றது உங்களுக்கு உதவி புரியும், உதவி செய்யும். அந்த நேர்மறையான எண்ணங்கள் உங்ககிட்ட அதிகரிக்க அதிகரிக்க உங்ககிட்ட இருக்கிற அந்த தமோகுணம், அந்த ரஜோகுணம் அப்படின்றது ஆற்றல் கம்மியாகும், சத்துவகுணத்தோட ஆற்றல் அதிகரிக்கும். அசுத்த எண்ணங்களுக்கு பதிலாக நீங்கள் சுத்த எண்ணங்களை எண்ணுங்க. இதுக்கு பிரதி பசபாவனை அப்படின்னு பேர். இது எல்லா தீய எண்ணங்களையும் உங்ககிட்ட இருந்து அழிச்சிரும். இது ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான முறை. இதுதான் ராஜயோக முறை அப்படின்றது. கெட்ட எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை நீங்கள் வந்து வெளியே போங்க, என்னை விட்டு போயிருங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளோ வெளியேற்றினாலும் அது வந்து முடியாத காரியம். இது கஷ்டமான முறை. ஏன்னா அதுக்கு வந்து மிகப்பெரிய இச்சாசக்தின்றது உங்ககிட்ட வேணும். அபாரமான இச்சாசக்தி, ஆன்ம பலம் அப்படின்றது வேணும். அப்படின்னா தான் கெட்ட சக்திகளை, கெட்ட எண்ணங்களை உங்ககிட்ட இருந்து நீக்க முடியும். நீங்கள் அது வந்து சாதாரண மக்களுக்கெல்லாம் இது ஏற்புடையதாக இருக்காது. அதுக்கு ரொம்ப வந்து முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்ல எண்ணங்களால் உங்களை நிரப்பணும். இல்லைன்னா நீங்கள் இந்த தூய எண்ணங்களையும் கடந்து போய் எண்ணமற்ற நிர்விகல்ப நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணமற்ற நிலையை நிர்விகல்ப நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு நீங்கள் போகணும். அப்படி நீங்கள் அந்த நிலைக்கு போகும்போது தான் நீங்கள் வந்து உங்கள் சொரூபத்தில் லயிக்க முடியும். அப்போ தான் அந்த இந்த உள்ளங்கை நெல்லிக்கனி போல் இந்த பிரம்மம் அப்படின்றது உங்களுக்கு புலப்படும். ஒரு தனிமையான இடத்துல போய் உட்காருங்க. உங்களுடைய எண்ணங்களை கவனமாக ஆய்வு செய்யுங்க. இந்த குரங்கு மனசுக்கு இது இல்லையா, இந்த குரங்கு மனசை அது போகல கொஞ்ச நேரத்துக்கு ஆட விடுங்க. அது எப்படி ஆடுதோ அது போக்கில் கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் ஆட விடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கும், அதே அமைதியாக அடங்கும். உள்ள என்ன நடக்குதோ அந்த நடக்கிற காட்சிகளுக்கு நீங்கள் வெறும் சாட்சி மட்டும்தான், ஒரு சாட்சியாக மட்டும் இருந்து நீங்கள் பார்க்கணும்.
ரைட்டுங்களா? ஒரு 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 சினிமாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி மானசீக முறையில் உங்கள் மனசில் ஓடுற காட்சிகளை நீங்கள் பார்வையாளராக இருந்து வெறும் பார்க்குறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. உங்களுடைய எண்ணங்களோட நீங்கள் எப்பயுமே ஒன்றுபடுத்திக்க முயற்சி பண்ணக்கூடாது. அதை கூட நீங்கள் எந்த விதத்துலேயும் மிங்கிள் ஆகக்கூடாது. வெறும் சாட்சி மட்டும்தான் அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சர்க்கஸ் நடக்குது, அந்த சர்க்கஸை நீங்கள் பார்த்துட்ருக்கிற ஒரு நபர் மட்டும்தான். அது மாதிரி உங்கள் மனசில் நடக்கிற எல்லாத்தையும் நீங்கள் ஒரு பார்வையாளராக இருந்து அப்படியே மெதுவாக அழகாக பொறுமையாக கவனிங்க. உதாசீனமாக இருங்க. அதை வந்து என்ன எண்ணங்கள் வந்தாலும் அதை உதாசீனப்படுத்துங்க. ரொம்ப சாதாரணமாக அதை பார்த்துட்டே இருங்க. எல்லா எண்ணங்களும் ஒவ்வொன்றா மறைய ஆரம்பிக்கும். ஒரு போர்க்களத்தில் ஒரு வீரன் வந்து எதிரிகளை எப்படி ஒவ்வொருத்தராக சாகடிக்கிறானோ அதே மாதிரி நீங்களும் அந்த எண்ணங்கள் வந்து நீங்கள் அதாவது உங்களை அறியாமே உங்களுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றா உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். ரைட்டுங்களா? நீங்கள் அப்போ மானசீகமாக வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, நான் வந்து வெறும் சாட்சி மட்டும்தான். நான் யார்? நான் ஒரு எண்ணமற்ற ஆத்மா. எனக்கும் இந்த எண்ணங்களுக்கும் இந்த மனசில் எழுற இந்த காட்சிகளுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. நான் ஒரு சாட்சி மட்டும்தான். அதெல்லாம் அப்படியே கிடக்கட்டும். அந்த எண்ணங்கள் அந்த காட்சிகள் எல்லாம் அப்படியே கிடக்கட்டும். எனக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நீங்கள் மானசீக முறையில் உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கணும். அப்படி சொல்லும்போது எல்லா எண்ணங்களுமே ஒரு கட்டத்தில் உங்களுக்கு மறைஞ்சிரும். ஒரு நெய் இல்லாத விளக்கு வந்து எப்படி எரிஞ்சு தள்ளாடி அந்த ஜோதி அமையுதோ அதே மாதிரி உங்களுடைய மனசும் அழிஞ்சு போயிடும். ஏன்னா எண்ணம் இல்லாத மனசு அங்கே வாழாது. வாழ்கிறதுக்கு வழியே கிடையாது. வாழ்கிறதுக்கான ஆற்றலும் அங்கே கிடையாது. எண்ணமில்லாத மனசு அப்படின்றது உங்களுக்கு அழிஞ்சு போயிடும். நெய்யில்லாத விளக்கு எப்படி அணையுதோ அதே மாதிரி எண்ணமில்லாத மனசு அப்படின்றது அழிஞ்சு போயிடும். ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் இதை தான் நீங்கள் பண்ணணும். ஒரு ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து உங்களுடைய எண்ணங்களை ஆய்வு செய்யணும். அதை வந்து பார்க்கணும். அதுக்கு நீங்கள் இரவில் கூட எடுத்துக்கலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்தை நீங்கள் உங்களுக்காக ஒதுக்கி ஒரு ஒரு இருட்டான ஒரு அறையில் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விளக்கு மட்டும் இருக்கணும். அந்த விளக்கு ஏற்றிட்டு அந்த அந்த இருளும் ஒளியும் சேர்ந்த மாதிரி ஒரு ஒரு தருணம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான சூழலில் உக்காந்துட்டு கண்களை மூடி அமைதியாக உங்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் ஆய்வு செய்யலாம். இதை தூங்குறதுக்கு முன்னாடி, அந்த நாள் முடிஞ்சிட்ட பின்னாடி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஒரு 30 நிமிஷம் ஒதுக்கி, இல்லை உங்களுக்கு ஏற்றாற் போல் நேரங்களை ஒதுக்கி அப்போ நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை ஆய்வு செய்யலாம். இப்படி செய்யும்போது உங்கள் கிட்ட இருக்கிற எல்லா தீய எண்ணங்களையும் நீங்கள் போக்க முடியும். நல்ல எண்ணங்களால் உங்களை நிரப்ப முடியும். நீங்கள் தீய எண்ணங்கள் போக போக நல்ல எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து நிரம்புங்க. இதுதான் யதார்த்தம் அப்படின்றது. ஸோ எண்ணங்களை நீங்கள் ஆய்வு செய்யாத வரைக்கும் தீய எண்ணங்கள்ன்றது உங்ககிட்டேருந்து போகவே போகாது.
நீங்கள் அதை அடையாளப்படுத்தணும். இது கெட்ட எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு அடையாளம் காமிச்சு கொடுக்கணும். நீங்கள் காமிச்சு கொடுத்தா மட்டும்தான் அந்த எண்ணம் அப்படின்றது நீங்கும். இல்லைன்னா அது உங்களுக்குள்ளே தான் உறைஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு இறை சிந்தனையை வளர்த்துங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து எண்ணங்களை ஆய்வு செய்யுங்க. அது உங்களுக்கு ஹரியை பிடிக்கலாம், சிவனை பிடிக்கலாம், கிருஷ்ணரை பிடிக்கலாம், இல்லை உங்களுடைய குருவை கூட நீங்கள் நினச்சிக்கலாம். புத்தராக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், எந்த ஒரு மகானாக கூட இருக்கலாம். அந்த மகான் மேலேயோ அந்த கடவுள் மேலேயோ உங்களுடைய மனசை செலுத்தி அவங்களுடைய உருவத்தை உங்களுடைய மனசில் பதிய வச்சு, இல்லை அந்த அந்த உருவத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த படத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து இந்த எண்ணங்களை ஆய்வு செஞ்சு எண்ணமில்லாத ஒரு நிலைக்கு நீங்கள் போகணும். இதுதான் நிர்விகல்ப நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணமற்ற ஒரு நிலைக்கு, அதாவது நிர்விகல்ப நிலைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.